தயவு செய்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சோஷியல் மீடியா இல்லைன்னா இன்னைக்கு வாழ்கிற நிலைமையில நம்ம யாருமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு நெட் பேக் இல்லைனாலோ இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கையில் மொபைல் இல்லைன்னா கூட நம்ம அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி நம்ம ஆயிடுவோம். ஸோ அது என்ன காரணம், அது எதனால் நம்ம அவ்வளோ அடிக்ட் ஆகிறோம் அந்த ஃபோனால், இதனால் என்ன பிரச்சனைகளை நம்ம இப்போ சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சென்னையிலேருந்து எனக்கு நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து நான் உங்களுக்கு லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பாருங்கள், லிங்க் போட்டிருப்பேன். அந்த வீடியோவை பார்த்து வீடியோ ஸ்கேம், செக்ஸ் வீடியோ ஸ்கேமில் எத்த எப்படி பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் ஆகட்டும் இல்லை ஆண்கள் ஆகட்டும் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நான் லாஸ்ட் வீடியோவில் தொகுப்பாக சொல்லியிருந்தேன். அதை பார்த்து சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து எனக்கு கால் பண்ணாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க.